எப்பொழுதுமே ஒரு வீட்டுல பண விரயம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால், பணம் நமக்கு தேவைக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் ஒரு சில பரிகாரங்களை இந்த உப்பை வைத்து நம்ம செய்ய வேண்டும். சமையல் அறையில இருக்கக்கூடிய இந்த உப்பு ஜாடிக்கு கீழே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து பிறகு அதற்கு மேல உப்பு ஜாடியை வைத்து நீங்க பயன்படுத்துங்கள். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 1 ரூபாய் அப்படின்றது நாணயத்தையே சிம்மாசனமாக கொண்டு அதற்கு மேல மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருப்பது போல ஒரு நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டிலையும் நிரந்தரமாக மகாலட்சுமி தாயார் தங்கி நமக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குவார். சரி, அந்த காலத்துலலாம் நம்மளுடைய முன்னோர்கள் பாத்தீங்கன்னா இந்த உப்பு ஜாடி அப்படின்றதே பயன்படுத்தினது கிடையாது. உப்புக்கென்று தனியாக மண் பானையோ அல்லது கல்லு பாத்திரத்தையோ தான் பயன்படுத்தினாங்க. அப்படி இந்த உப்பை தரையில கூட வைக்க மாட்டாங்க.